இக்லாஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால் உள தூய்மை அப்படின்னு சொல்கிறோம். உள்ள தூ உள்ளம் தூய்மையாக இருக்கிறது உள தூய்மை. இப்போ எதிலிருந்து தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் தீமைகள்லேருந்து நம்ம வந்து தூய்மைப்படுத்தணும் உள்ளத்தை. அப்போ இந்த தீமைகள் வந்து என்னென்ன இருக்குது உள்ளத்தில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், முக்கியமான தீமை வந்து முதல் தீமை வந்து இணை வைப்பு கொள்கை. இந்த இறைவனுக்கு இணை வைத்தால் அது வந்து ஒரு பெரிய தீமை. ஏன்னு சொன்னால் உண்மையான படைத்த இறைவன் இருக்கும்போது அவனை விட்டுட்டு வேறு யாரையும் இறைவன் சொன்னால் அது வந்து ஒரு பெரிய தீமை. அதனால் முதலாவதாக நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டியது எதுலேருந்துன்னு சொன்னால் இந்த இணை வைப்பு அல்லது ஷிர்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுலேருந்து நாம் வந்து விலகி இருக்கணும். அதனால தான் இந்த குரானில் நம்ம சின்ன சூறா இருக்குது பாருங்கள், குல் ஹுவல்லாஹு சூறா, அதுக்கு பேர் இஹ்லாஸ்ன்னு தான் பேர் வச்சுருக்காங்க, சூரா இஹ்லாஸ்ன்னு பேர். அதாவது அது வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால் இறைவன் யார் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு சின்ன அத்தியாயம். நம்ம அடிக்கடி தொழுகையில் ஓதக்கூடிய வசனம் தான் அது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ் வந்து குல் ஹுவல்லாஹு அஹத், நபியை நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவன் தான். அகதுனா அகதுங்கிற வார்த்தைக்கு ப்ளூரல்லாம் கிடையாது, பன்மை கிடையாது. இப்போது ஒற்றைன்னு சொன்னோம்னா அதில் கூட இரட்டைன்னு வார்த்தை வருது இல்லையா? ஸோ அதுக்கு மாதிரி கூட இல்லை, ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே இல்லை இல்லையா? அந்த மாதிரி வார்த்தை தான் அகத் அப்படிங்கிறது. நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுக்கு வந்து மக்கள் தொல்லை கொடுத்தப்போ துன்பம் கொடுத்தப்போ அஹதுன் அஹதுன் அப்படிங்கிற வார்த்தையை தான் அதிகமாக சொன்னாங்கன்னு சொல்லுவோம். அஹத் அப்படின்னா ஒருத்தன் தான், அதை தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் அந்த வார்த்தையை தான் நல்லா பயன்படுத்துகிறான். இப்போ வாஹித் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக ஒன்று அப்படிங்கிறதுக்கு வாஹிதுங்கிற வார்த்தை இருக்குது. வாஹித் இஸ்னான்னு சொல்லி ஒன்று ரெண்டு மூணு சொல்லும்போது வாஹிதுங்கிற வார்த்தை தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த வார்த்தையை அல்லாஹ் எதுக்கு பயன்படுத்தியிருக்கான்னு சொன்னால் இந்த ஒன்றுக்கு மேலே இல்லவே இல்லை, ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி வார்த்தை அது. அதனால தான் அஹத் அப்படிங்கிற வார்த்தை. ஸோ குல்ஹுவல்லாஹு அஹத், நபியை நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவன் தான், அஹத் ஒருவன் தான் அல்லது ஒருத்தன் மட்டும்தான், அது அது வந்து அஹது. அல்லாஹு சமத், அந்த அல்லாஹ் வந்து யாரிடத்தும் எந்த விதமான தேவைகளும் மற்றவன். என்ன, நம்முடைய தேவைகளை எல்லாம் கொடுக்கக்கூடியவன் இறைவனை தவிர அவனுக்குன்னு தேவைகள் எதுவும் கிடையாது. அந்த மாதிரி தேவைகள் அற்றவன். மூன்றாவது லம் யலித் வலம் யூலத், அவன் வந்து யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு அப்பா அம்மாவும் கிடையாது, அதேமாதிரி மனைவி மக்களும் கிடையாது. வலமியக்குல்லஹு குஃபுவன் அஹத், இன்னும் அது அவனை தவிர அல்லது அவனுக்கு நிகராக அல்லது அவனை போல அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இதுதான் வந்து அந்த குல்ஹுவல்லாஹ் சூறாவுடைய பொருள். அதனால தான் அதுக்கு பேர் இஹ்லாஸ்ன்னு வச்சுருக்காங்க, சூரா இஹ்லாஸ்ன்னு பேர்.
எல்லா சூறாக்களுக்கும் பேர் இருக்கும் இல்லையா, அதுபோல் இந்த சூறாவுக்கு பேர் வந்து சூரா இஹ்லாஸ்னு பேர். அந்த வார்த்தை இதில் இல்லை, எதில் இல்லை, இந்த குல் ஹுவல்லாஹு சூறாவில் இல்லை. இஹ்லாஸுங்கிற வார்த்தை ஏதாவது வருதா? இல்லை. இப்போ பல இடங்களில் இப்போ சூரா பக்ரான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பக்ராவை பற்றி ஒரு வார்த்தை வருது. என்ன, அந்த மா பசுமாடுன்னு சொல்லி அந்த பக்ராங்கிற வார்த்தை வரும். அதேமாரி சூ சூரா கலம் அப்படின்னா நூன்வல் கலம்னு சொல்லி ஆரம்பிக்கும், அதில் கலம்ங்கிற வார்த்தை வருது. இதுமாரி பல சூறாக்களில் அதில் வரக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் வந்து அந்த பேராக சொல்லியிருப்பான். நபிசுல்லாஸ்லாம் அந்த மாரி பேராக வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே இஹ்லாஸுங்கிற வார்த்தை வரவே இல்லை. குலு அல்லாஹ் அகத் அல்லாஹ் சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், இதில் எங்கேயும் இஹ்லாஸுங்கிற வார்த்தை வரலை. ஆனால் நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அதை வந்து சூரா இஹ்லாஸ்னு வச்சுருக்காங்க. இணை வைப்பு கொள்கையை விட்டு தூய்மைப்படுத்தக்கூடியது, அந்த மாதிரி நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்துறது அப்படிங்கிற அடிப்படையில் தான் அதுக்கு பேர் சூரா இஹ்லாஸ்னு பேர் வச்சுருக்காங்க. அதனால் அதை வந்து நம்ம கவனத்தில் கொள்ளணும். முதல் தீமை வந்து இந்த இதுதான், அதாவது இணை வைப்புங்கிறது முதல் தீமை. இந்த உலகத்தில் நம்மளை படைத்த இறைவன் ஒருத்தன் இருக்கும்போது அவனை விட்டுட்டு, அது நம்மன்னா நீங்கள் முஸ்லிம்களுக்கு மட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, முஸ்லீம் அல்லாதவர்களையும் படைத்தவன் அந்த இறைவன் ஒருவன் தான். முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைச்சு அதிலிருந்து அவங்க இந்த உலகத்துக்கு வந்த பிறகு அவர்கள் மூலமாக தோன்றி வளர்ந்து பெரு பல்கி பெருகியது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய முழு மனித சமுதாயம். கிட்டத்தட்ட எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க இந்த உலகம் முழுவதிலையும். அவ்வளவு பேரும் அந்த ஒரே தாய் தந்தையர்லேருந்து தோன்றியவர்கள் தான். இப்போ இன்றைக்கி வந்து எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சில லட்சங்கள் இருந்திருப்பாங்க, சில ஆயிரங்கள், அப்படியே போனால் கடைசியாக இருக்கிறது ஒரே தாய் தந்தையர் தான். அந்த ஒரே தாய் தந்தையர்லேருந்து தோன்றி வளர்ந்தவங்க தான், பல்கி பெருகினவங்க தான் இன்றைக்கி உலகம் முழுவதிலையும் பரவி இருக்கக்கூடிய அந்த எட்நூறு கோடி மக்கள். அப்போ அந்த ஒரே தாய் தந்தையர்லேருந்து தோன்றியவர்கள் அப்படின்னா அந்த ஒரே தாய் தந்தையரை படைத்தவன் இறைவன். அதனால் நம்ம எல்லோரையும் படைத்தவன் இறைவன் ஒருவன் தான். அது முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் அப்படின்னு எல்லோரையும் படைத்த அந்த ஒரே இறைவன் தான். அந்த ஒரே இறைவன் மூலமாக தோன்றுவித்ததுனால அந்த இறைவன் மட்டும்தான் வணக்கத்துக்குரியவன். அவன்தான் படைத்தவன், ஒருத்தன் தான் வணக்கத்துக்குரியவன். அவனை தவிர வேறு யாரையும் எந்த பொருளையும் எந்த மனிதரையும் வணங்கக்கூடாது. இதுதான் அந்த சூரா இஹ்லாஸுடைய முக்கியமான ஒரு சாராம்சம். அதனால தான் அந்த பேர் வந்து சூரா இஹ்லாஸ்னு வச்சுருக்காங்க. அதனால் முதலாவதாக நம்முடைய உள்ளத்திலிருந்து களையப்பட வேண்டிய தீமை இறைவனுக்கு இணை வைத்தல் அப்படிங்கிற தீமை, அதிலிருந்து நம்ம க வெளியில் வரணும். அதே போல் பொறாமை, கஞ்சத்தனம், கோபம், இது மாதிரி பல தீமைகள் இருக்குது இல்லையா, தவறான தீய எண்ணங்கள், இது போல் பல தீமைகள் இருக்கின்றன. இது எல்லாத்தையும் விட்டு நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தணும். அதுக்கு பேர் தான் இஹ்லாஸ். அதனால் இந்த உள்ளத்தில் வந்து இது போன்ற தீமைகள் இருந்ததுன்னு சொன்னால் அந்த தீமைகள் வந்து மனிதனை நல்ல மனிதனாக வாழ விடாது, நல்ல மனிதனாக ஆக்காது. இப்போ ஒரு ஒரு பாத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்துலேருந்து ஏற்கனவே ஒரு அழுக்கு தண்ணி இருக்குன்னு சொன்னால் அதை என்ன செய்யணும்? நம்ம முத அகற்றிட்டு சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நல்ல தண்ணியை ஊற்றணும். இப்போ அதேமாரி இந்த மழை வெள்ளம் வந்துச்சு. மழை வெள்ளம் வரும்போது என்ன ஆயிடுச்சு? வீட்டுக்குள்ளே கழிவு நீரெல்லாம் சேர்ந்துருச்சு. அப்போ இந்த கழிவு நீரை அப்படியே வச்சுக்கிட்டு இருப்போமா? கண்டிப்பாக வைக்க மாட்டோம். அந்த கழிவு நீரை அகற்றிட்டு தான் மறுபடியும் நல்ல சூழ்நிலையை அங்கே உருவாக்குவோம். இதே போல தான் மனிதனுடைய உள்ளத்தில் தீமைகள், தவறான எண்ணங்கள் அது ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் மனிதன் நல்லபடியாக வாழ முடியாது, நல்ல அமைதியான வாழ்க்கை வாழ முடியாது. அதனால் அந்த தீமைகளை நம்ம முதல்ல அதிலேருந்து வெளியேற்றணும். அதுக்கு பிறகு தான் அதில் நல்ல எண்ணங்களை நம்ம கொண்டு வர முடியும். அதனால் இந்த இஹ்லாஸுங்கிறது இதுதான், வேற ஒன்றும் இல்லை. உள்ளத்தில் இருக்கக்கூடிய தீமையான எண்ணங்களை, தீய விஷயங்களை வெளியேற்றிவிட்டு பிறகு வந்து நன்மையான விஷயங்களை அங்கே கொண்டு வரணும். அதுக்கு பேர் தான் உள்ளத்தை தூய்மைப்படுத்துதல் அல்லது இஹ்லாஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ இறை நம்பிக்கையாளனுக்கு உள்ள தூய்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஷைத்தானுக்கு வந்து வெறுப்பையும் வேதனையும் ஏற்படுத்தக்கூடியது எதுன்னு சொன்னால், மனிதன் தூய்மையாக இருந்தான்னா அவனுக்கு பிடிக்காது. ஒரு மனிதனுடைய இறை நம்பிக்கையாளருடைய உள்ளம் தூய்மையாக இருந்ததுன்னா அந்த ஷைத்தானுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அவ்வளோ வெறுப்பாக இருக்கும், வேதனையாக இருக்கும். அப்போ அந்த நம்பிக்கையாளர் மீது அப்படியே குறி வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பான், எப்படிடா அவனை வந்து கெடுக்கிறதுன்னு சொல்லி. அப்போ வேறு எந்த பக்கமும் பார்க்காம என்ன செய்வான், முழுக்க முழுக்க அந்த இறை நம்பிக்கையாளர் மீதே கவனத்தை வச்சு அவனை எப்படியாவது நேர்வழியிலேருந்து மாற்றிடணும், விரட்டிடணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய நோக்கமாக இருக்கும். அப்போ அதை வந்து நம்ம அந்த அந்த அதில் மட்டும் வெற்றி பெற்றுட்டான்னு சொன்னால், அதாவது மனிதனுடைய உள்ளத்தை கெடுக்கிறதுல, உள்ளத்தை வந்து அந்த தூய்மையை குலைக்கிறதுல வந்து அவன் வெற்றி பெற்றுட்டான்னு சொன்னால் மற்ற விஷயமெல்லாம் தானாக அடிபட்டு போகும். இப்போ அவன் வந்து அந்த இறை நம்பிக்கையாளன் தொழுகை தொழுதுகிட்டு இருப்பான், ஆனால் அது உண்மையான தொழுகையாக இருக்காது. ஜக்காத்து கொடுப்பான், அது உண்மையான ஜக்காத்தாக இருக்காது. அப்போ இந்த உள்ள தூய்மை மட்டும் இல்லைன்னு சொன்னால் வேறு எந்த நற்செயலும் கூட அவனுக்கு பேரளவில் இருக்குமே தவிர அவனுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்காது, அவனை வந்து நேர்வழியின் பக்கம் கொண்டு போகக்கூடியதாக இருக்காது. அதனால தான் என்ன செய்கிறான், அந்த இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளத்தை குறி வச்சு தாக்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கான் ஷைத்தான். அப்போ அது மேலே நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அக்கறையாக இருக்கணும். இப்போ அல்லாவின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய ஒரு லட்சிய பணி அதை வந்து அதையெல்லாம் வந்து கெடுத்துருவான். உள்ளத்தை தடுமாற செஞ்சிட்டா, உள்ளத்தை கெடுத்துட்டா இந்த வேலையெல்லாம் நடக்காது. இறைவன் பக்கம் அழைக்கிறது அல்லது இறை மார்க்கத்துக்காக உழைக்கிறது, இது போன்ற எந்த வேலையும் செய்ய விடாமல் பண்ணிடுவான். இந்த இதய துடிப்பு நின்றுச்சுன்னு சொன்னால் எப்படி வந்து உயிர் வந்து போயிடுதோ அதே போல் இந்த உள்ள தூய்மை இல்லைன்னு சொன்னால் மனிதனுடைய உயிரே போயிட்ட மாதிரி தான் கணக்கு. அவன் வந்து பேரளவுக்கு தான் மனிதனாக இருப்பான், பேரளவுக்கு தான் வேலைகளை செய்வான். அவன் மூலமாக நற்காரியங்கள் எதையுமே நம்ம முழுமையாக எதிர்பார்க்க முடியாது. மனிதனுடைய உள்ளத்தை ஷைத்தான் கெடுத்துருவானோ அப்படிங்கிறது பெரிய ஆபத்து. இப்போ உதாரணமாக இப்போ மழை வெள்ளம் வரப்போகுதுன்னு சொன்னால் நம்ம எவ்வளோ ஒரு பெரிய ஆபத்தை உணர்வோம். அது போன்ற ஒரு ஆபத்து தான் மனிதனை வந்து மனிதனுடைய இதயத்தை ஷைத்தான் வந்து எந்நேரம் வேணாலும் கெடுத்துருவான் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய ஆபத்து. அதனால் அது மேலே நாம் கவனமாக இருக்கணும்.